சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவின் கூட்டணி கணக்கு மாறுகிறது. எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள்? இந்த 2026 தேர்தலில் வெற்றி தவெக பக்கம் இருக்குமா, இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணி தொடர்பான நிலைப்பாடுகளை பார்த்தீங்கன்னா அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியும், எந்தெந்த தொகுதியில் யாரை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக சர்வேக்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் 10, 7, 4 அது மாதிரி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. அந்த அனைத்து விதமான சட்டமன்ற தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அனைத்து விதமான கட்சிகளும் அவருடைய சர்வேக்கள் எடுக்கப்பட்டு அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா கட்சியுடைய வலுப்படுத்துவதற்கான வேலையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த வகையில் தவெகவுடன் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இணைந்ததுக்கு பிறகு நிறைய விதமான முக்கிய கருத்துக்களை சொன்னதாகவும் நிறைய இடங்களில் மாநாடு நடத்துவதற்கான எல்லாமே பிளான் வந்து போட்டு கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தவெக எந்த கட்சியுடன் கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கிறது. தவெக இல்லை இந்த தேர்தலில் தனித்து தான் போட்டு போறாங்களா அப்படின்ற நிலை தான் உருவாகிடும். எல்லா கட்சியுடன் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சு விட்டாங்கன்னா கூட்டணி முடிவானது வெளியாகிவிட்டா கண்டிப்பாக தனித்து தான் போட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தவெக சைட்லேருந்து என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, இந்த கூட்டணி என்பது வெற்றி வாய்ப்பை அமைத்து கொடுக்குமா அப்படின்றத சொல்றேன். குறிப்பாக வந்து ஒன்று காங்கிரசுடன் பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் வந்து முடிந்ததாக சீட்டு விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பிரச்சனை ஏற்பட்டதுனால பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் காங்கிரஸ் வந்து திரும்பி இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்து கொடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து சொன்னதாக வந்து சொல்லப்படுகிறது. vijay அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை வந்து தருகிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லியிருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் அப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். ஒன்று OPS மற்றும் TTV தினகரனை வந்து கூட்டணியில் சேர்ப்பது, இன்னொன்று நம்முடைய பாமக கட்சியும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு அழைத்து வர உள்ளதாக வந்து தற்பொழுது தகவலான கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று தேமுதிகவுடனும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுடன் கூட்டணி நிலையாக அமைக்கப் போகிறார்கள், இந்த கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்றத பார்த்தீங்கன்னா முடிவுகளை வந்து செங்கோட்டையன் மற்றும் பார்த்தீங்கன்னா குஷி ஆனந்த் அப்புறமா பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பதாகவும், இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மாதத்துக்குள் பார்த்தீங்கன்னா கூட்டணி அறிவிப்பை தவெக அறிவிக்க உள்ளதாகவும் தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் இந்த தேர்தல் களத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்ம சொன்ன கட்சிகளுடன் தவெக கூட்டணிக்கு போனால் வெற்றி பெற முடியுமா அப்படின்றத மக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.